Kadhalum Sila Kelvikalum, உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். கேள்வி 8. ஒரு பெண்ணை நான் ஒரு தலையாக காதலிக்கிறேன். 4 வருடங்களாக அவர் கொண்டிருந்த காதலில் முறிவு ஏற்பட்டு கடந்த 1.5 வருடங்களாக தனியாக இருக்கிறார். அவரது முன்னாள் காதலர் அவரை ஏமாற்றி இருக்கிறார். அவர் தன் கதையை என்னிடம் சொன்னார். முதலில் அவருக்கு உதவ நினைத்தேன். இதேபோல் தன் கதையை சொன்ன அவரது நண்பர்கள் பலரும் இதை பயன்படுத்தி அவரை அடைய முயற்சி செய்திருக்கிறார்கள். எனவே அவர் யாரையும் நம்புவதாக இல்லை. பெரும்பாலான நேரங்களில் நான் நேர்மையான உண்மையான நண்பனாகவே இருக்க நினைக்கிறேன். ஆனால் நாட்கள் ஓட ஓட அவர்தான் எனக்கு சரியானவர் என்பது போல தோன்றத் தொடங்கியிருக்கிறது. நான் என்ன செய்வது? இந்த ஆக்சிடோசின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு பாருங்க. அது ஆடுற ஆட்டமும் திருவிளையாடலும் ரசனைக்குரியது, நுட்பமானது. ஆக்சிடாக்சின் ஹார்மோனை காதல் ஹார்மோன் என்பார்கள். இந்த ஹார்மோன் சுரந்து காதல் பிறப்பிற்குரிய உணர்வை அளிப்பதாக அறிவியல் சொல்கிறது. காதலை தரும் இதே ஹார்மோன் தான் மறுபக்கத்தில் சமூக கட்டமைப்புக்கான பரிவையும், அதாவது கம்பேஷனை உருவாக்குகிறது. எனவே இயல்பாகவே பாதிக்கப்படும் ஓர் ஆண் அல்லது பெண் மீது நமக்கு பரிவு ஏற்படுகிறது. அப்பரிவே நாளடைவில் காதல் வயப்படவும் நம்மை உந்தும் சக்தியாக மாறுகிறது. இரண்டுக்குமே இந்த கல்பிரிட் ஆக்சிடோசின் தான் காரணம். ஆக்சிடோசின் ஹார்மோன் பொதுவாக பெண்களிடம் குழந்தை பேருக்கும் தாய்ப்பால் சுரப்புக்கும் காரணமாக அமைகிறது. தாய்ப்பால் ஊட்டுகையில் ஏற்படக்கூடிய பரிவு, அன்பு மெதுவாக உள்ளூர காமத்துக்கான தூண்டலை கொடுக்கவும் வல்லது என்பதை சிக்மண்ட் ஃப்ராய்ட் விளக்கியிருப்பார். உச்சகட்டமாக தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கும் உணர்வை ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ் வரை அவர் கொண்டு சென்றிருப்பார். இல்லை இல்லை, ஃப்ராய்டின் காலம் முடிந்துவிட்டது என வாதிட்டால் மறுபக்கத்தை பேசுவோம். இயல்பாகவே பாலூட்டுதல் அணைப்பு மற்றும் அரவணைப்பு ஆகியவற்றுடன் இயையும் செயல் என்பதை நாம் அறிவோம். அரவணைப்பை பாசம், பரிவு என கொள்ளலாம். அணைப்பு காதலுக்கும் காமத்துக்கும் நெருக்கமான தூரம். இரண்டும் இயையும் செயலில் ஃப்ராய்டு பேசும் விஷயம் ஓரளவேனும் இருக்கலாம் என்பதை ஏற்கலாம். சும்மா வேணும் யோசித்து பாருங்கள். குழந்தை பெறாத இளம்பெண்ணிடம் ஆக்சிடோசின் என்ன வேலை செய்யும்? நிச்சயமாக பாலூட்ட தூண்டாது. ஆனால் பாலூட்ட தேவையான விஷயங்களை தூண்டும். பாலுணர்வு, இனவிருத்தி, காதல், சரிதானே? மூளையில் ஆக்சிடோசின் பாலுறவு, பிணைப்பு, காதல், மகிழ்ச்சி போன்ற விஷயங்களுக்கான சுவிட்சாக இருக்கிறது. பெண்களைப் போலவே ஆண்களுக்கும் ஆக்சிடோசின் சுரப்பு அதிகமாகும் தருணங்கள் உண்டு. இயல்பாகவே அவை பாலுறவு சம்பந்தப்பட்ட ஆண்குறி விரைப்பு, உச்சம், விந்து வெளியேற்றம் ஆகிய விஷயங்களுக்கான அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ஆக்சிடோசின் தான் சோ கால்டு ஆண்மையாகவும் சோ கால்டு பெண்மையாகவும் வெளிப்படுவதாக சமூகம் கருதி கொள்கிறது.
ஆக்சிடோசினின் பங்கு இன்னும் முடியவில்லை. சமூக உருவாக்கத்தில் முக்கிய பங்கை ஆக்சிடோசின் வகிக்கிறது. நம்பிக்கை உணர்வு, வெளிப்படைத்தன்மை, தயாள குணம் போன்றவற்றையும் ஆக்சிடோசின் சுரப்பு தருகிறது. மறுபக்கத்தில் மோனோகமஸ் எனப்படும் ஓரினை ஈர்ப்புக்கு அடிப்படை காரணமாகவும் ஆக்சிடோசின் இருக்கிறது. இணைத்தேர்வு, இணை தேடல் மற்றும் இணை ஈர்ப்பு ஆகியவற்றுக்கான தேவையாகவே ஆக்சிடோசின் ஹார்மோன் தான் இருக்கிறது. உங்கள் விஷயத்தை பொறுத்தவரை இந்த ஆக்சிடோசின் என்பவர்தான் தொடக்கத்திலிருந்து தெள்ளத் தெளிவாக வேலை பார்க்கிறார். உங்கள் தோழியின் கதை கேட்டு உதவ நினைத்து பரிவு காட்டி நம்பிக்கை உணர்வு பெற்று எல்லாம் நேர்ந்தவை உங்கள் விருப்பப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மிஸ்டர் ஆக்சிடோசின் தான் காரணம். அதே போல உண்மையான நண்பராக நீங்கள் நீடிக்க வேண்டுமென நீங்கள் விரும்பலாம். ஆனால் ஆக்சிடோசின் விடமாட்டார். உங்களை உலுக்குவார், குமைய வைப்பார், நெகிழ வைப்பார், கண்ணீர் சிந்த வைப்பார், நெஞ்சில் வலியேற்றுவார், மீண்டும் மீண்டும் உங்கள் தோழியை நாட வைப்பார். பரிவும் காதலும் இணைக்கான தேடலுமாக ஆர்ப்பரிக்கும் பெரும் காட்டாற்றை உங்களின் மனதில் உருவாக்கி அலைக்கழிப்பார். எனவே உங்களுக்கு வேறு வழி இல்லை, காதலை வெளிப்படுத்துங்கள். பெண் உங்கள் காதலை ஏற்றால் நல்லது, ஏற்கவில்லை என்றால் இன்னும் நல்லது. ஆனால் உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். ஏற்கவில்லை எனில் நண்பராக நீடியுங்கள். காதலராக ஏற்றால் இருவருக்குமான இயங்குதளம் சரிசமமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். எது எப்படியோ இந்த ஆக்சிடோசினிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள், கோட்டிக்கார பையன். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.